Hi friends, ARP coin சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இது 2 ரூபாய் நாணயம், 1998, Hyderabad mint, India map coin, national integration. இந்த coin 1998ஆம் ஆண்டு அச்சிடப்பட்ட ஹைதராபாத் நாணயம். 5 முகம் கொண்ட நட்சத்திர குறியீடு உள்ள ஹைதராபாத் நாணயம். எடை 6 கிராம், அளவு 26 புள்ளி மில்லிமீட்டர், வடிவம் 11 பக்கங்கள் உள்ளது. இந்த நாணயம் ஹைதராபாத்தில் அச்சிடப்பட்டதால் இந்த நாணயத்திற்கு சற்று விலை அதிகமாக இருக்கும். பின்பக்கம் அசோக முத்திரையுடன் கூடிய நாணயம் 2 ரூபாய் என்றும் ருபீஸ் இந்தியா என்று ஆங்கிலத்திலும் இந்தியிலும் எழுதியிருக்கும். ஸ்டார் குறியீடு உள்ள நாணயங்களுக்கு எப்பொழுதுமே விலை அதிகமாக இருக்கும். இந்த coin நல்ல யூஎன்சி கண்டிஷனாக இருந்தால் 200 ரூபாய் வரை விலை போகும். நாணயங்களை வாங்கும் பொழுதும் விற்கும் பொழுதும் ரொம்ப கவனத்துடன் இருக்க வேண்டும். நாணயத்துடைய மதிப்பு மற்றும் அதன் தன்மையை அறிந்து விற்பனை செய்ய வேண்டும். எங்களுடைய சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணவும். எங்களுடைய வீடியோ பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.